வணக்கம் நண்பர்களே. தற்போது நாம் பார்க்க போகிறது நாட்டுப்புற நீதி கதைகளில் மூன்றாவது கதை. 25 கதையில் இது மூன்றாவது கதை. இந்த கதையினுடைய தலைப்பு சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கு பொருத்தமான ஒரு நாட்டுப்புற கதை இருக்கிறது. அதை கூறட்டுமா என்று கேட்டாள் பாட்டி. சொல்லுங்க பாட்டி, கதை சொல்லுங்க என்று கதை கேட்க கூடியிருந்த சிறுவர்கள் ஒரே குரலில் கோரஸாக கூறினர். பாட்டி கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய ஆண் யானை இருந்தது. அது உருவத்தில் மிக பெரியதாக இருந்தது. அந்த யானையின் தந்தம் நீண்டு வளர்ந்து இருந்தது. அந்த யானை மத்தியான நேரத்தில் ஒரு மரத்தின் அடியில் நின்று கொண்டிருந்தது. அப்போது மரத்திலிருந்து ஒரு அணில் அந்த யானையின் முதுகில் குதித்து அங்கும் இங்குமாக ஓடியாடி விளையாடி கொண்டிருந்தது. தன் முதுகில் ஏதோ ஒரு சிறு பிராணி ஓடியாடி விளையாடுவதை உணர்ந்த யானை தன் துதுக்கியால் அந்த அணிலை பிடித்து யானையின் துதுக்கியில் அகப்பட்ட அந்த அணில் மிரண்டு ஐயோ அம்மா என்று சத்தம் போட்டது. யானை கோபத்துடன் அந்த அணிலை பார்த்து, நான் எத்தனை பெரிய பலசாலி, என்னை கண்டு இந்த காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடுகின்றன. ஒரு சிறிய அணில் நீ, உனக்கு கொஞ்சமும் மரியாதை தெரியவில்லையே. என் முதுகில் குதித்து அங்கும் இங்கும் ஓடி அலைகிறாயே. இப்ப பார், உன்னை இப்படியே நசுக்கி கொன்று விடுகிறேன் என்று கூறிவிட்டு தன் துதுக்கியில் மாட்டியிருந்த அந்த அணிலை நசுக்கப் போயிற்று ஆண் யானை. அப்போது அங்கு வந்த பெண் யானை ஆண் யானையை பார்த்து, என்ன ஏது விவரம் என்று கேட்டது. ஆண் யானை பெண் யானையை கண்டதும் கோபம் தணிந்து சாந்தமாகி நடந்த சம்பவத்தை கூறியது. ஆண் யானை கூறியதை கேட்ட பெண் யானை, பாவம் அந்த அணில், அது ஏதோ விவரம் தெரியாமல் உங்கள் முதுகில் குதித்து விளையாடி இருக்கிறது. அந்த அணிலை கொன்று உங்களுக்கு என்ன ஆகப் போகுது? இந்த சின்னஞ்சிறிய அணில் உங்களுக்கு எதிரியாக முடியுமா? அதனால் பாவம் அதை மன்னித்து விடுங்கள். நாம் நினைப்பது போல் இல்லை, அணில் சிறியதுதானே என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. உருவம் கண்டு எல்லாமை வேண்டும் என்று பலவாறு கூறியது. எனவே ஆண் யானை அந்த அணிலை தரையில் வீசி எறிந்தது.
ஆண் யானையின் பிடியிலிருந்து விடுபட்ட அணில் தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்று நினைத்து கொண்டு காட்டினுள் ஓடி மறைந்தது. சிறிது நாள் கழித்து அணில் ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்து ஒரு பழத்தை தின்று கொண்டிருந்த போது ஒரு யானையின் பிளிரல் சத்தத்தை கேட்டது. அணில் யானையின் சத்தம் வந்த திசையை நோக்கி சென்று பார்த்தது. அங்கே தன்னை கொல்ல வந்த ஆண் யானை யானை பிடிக்கும் வேடர்கள் வெட்டிய ஒரு பள்ளத்தில் விழுந்து கிடப்பது தெரிந்தது. உடனே அந்த அணில் ஓடிப்போய் தன் உயிரை காக்க ஆண் யானைக்கு உபதேசம் கூறிய பெண் யானை இருக்கும் இடத்திற்கு சென்று பெண் யானையிடம் ஆண் யானை யானை வேட்டைக்காரர்கள் வெட்டிய பெரிய குழியில் விழுந்துவிட்ட விவரத்தை கூறியது. உடனே பெண் யானை தன் யானை கூட்டத்தையும் மற்ற விலங்கு நண்பர்களையும் கூட்டிக் கொண்டு அந்த ஆண் யானை விழுந்து கிடந்த பள்ளத்திற்கு அருகில் வந்து பெரிய பெரிய ஊனாக் கொடிகளை பிடுங்கி அதை பெரிய வடம் போன்ற கயிறாக திரித்தும் பெரிய பெரிய மரக்கிளைகளை ஆண் யானை விழுந்த பள்ளத்தில் போட்டும் ஆண் யானையை பள்ளத்திலிருந்து வெளியே மீட்டன. அப்போது பெண் யானை கூறியது, பார்த்தீர்களா, அன்று இந்த அணிலை கொல்ல பார்த்தீர்களே, இன்று உருவில் சிறிய இந்த அணிலின் உதவியால் தான் உருவில் பெரிய உங்களை காப்பாற்ற முடிந்தது. இந்த சின்னஞ்சிறு அணில் ஓடி வந்த உடனே என்னிடம் தகவல் கூறியதால் தான் இத்தனை விரைவாக உங்களை காப்பாற்ற முடிந்தது. எனவே சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறியது பெண் யானை என்று வெத்திலை உரலில் போட்ட வெற்றிலையையும் பாக்கையும் இடித்துக்கொண்டே கதையை கூறி முடித்தார் பாட்டி. நன்றி. அடுத்த கதையில சந்திப்போம்.